எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 6ஆம் வகுப்பு அறிவியல் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள் என்ற பாடப்பகுதியில் உள்ள முக்கிய குறிப்புகள். அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கிய குறிப்புகள் முடிஞ்சோடனே இதுக்கு உண்டான சரியான விடையை தேர்ந்தெட ஒரு 12 கேள்வியும் நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். பருப்பொருட்களின் 3 நிலைகள்: திண்மம், நீர்மம், வாயு. திண்மம், நீர்மம், வாயு. அடுத்து திண்ம, திரவ, வாயு நிலைகளை தவிர்த்து மேலும் 2 நிலைகள் உள்ளன. அவை பிளாஸ்மா, போஸ் ஐன்ஸ்டீன். மூன்றாவது கேள்வி, சூரியனும் நட்சத்திரமும் சேர்ந்த கலப்பு நிலை. சூரியனும் நட்சத்திரமும் சேர்ந்த கலப்பு நிலை பிளாஸ்மா நிலை. பிளாஸ்மா நிலை. மிக குறைவான தட்பவெப்ப நிலையில் காணப்படும் வாயு நிலை. மிக குறைவான தட்பவெப்ப நிலையில் காணப்படும் வாயு நிலை போஸ் ஐன்ஸ்டீன். போஸ் ஐன்ஸ்டீன் வாயு கணிக்கப்பட்ட ஆண்டு 1925. போஸ் ஐன்ஸ்டீன் வாயு உறுதி செய்யப்பட்ட ஆண்டு 1995. பருப்பொருட்களின் மிகச்சிறிய துகள் அணு. துணி துவைக்கும் இயந்திரங்களில் ஈர உடைகளிலிருந்து நீரினை வெளியேற்றும் முறையில் எந்த தத்துவம் பயன்படுகிறது? துணி துவைக்கும் இயந்திரங்களில் ஈர உடைகளிலிருந்து நீரினை வெளியேற்றும் முறை எந்த தத்துவம் பயன்படுகிறது? மைய விலக்கு விசை. ஒரு துளி நீரில் உள்ள துகள்கள் 10⁻²¹. பேனாவில் வைக்கும் ஒரு புள்ளியில் எத்தனை மூலக்கூறுகள் அடங்கியுள்ளன? 2 லட்சத்துக்கும் அதிகமான மூலக்கூறுகள் உள்ளன. தங்கத்தின் தூய்மை எந்த அலகால் அளவிடப்படுகிறது? தங்கத்தின் தூய்மை கேரட் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. தூய நிலையில் உள்ள தங்கம் எத்தனை காரட்? 24 காரட். குடிநீரில் உள்ள மாசுக்களை நீக்கி சுத்திகரிக்க பயன்படுகின்ற முறை. குடிநீரில் உள்ள மாசுக்களை நீக்கி சுத்திகரிக்க பயன்படுகின்ற முறை எதிர் ஜவ்வூடு பரவல். அடுத்து பருப்பொருள் தூய பொருள் கலவை, அதாவது தனிமம் ஒருபடித்தான கலவை, சேர்மம் பலபடித்தான கலவை.
பருப்பொருள் பற்றி ஒத்த கருத்துக்களை கூறிய தத்துவ மேதைகள். பருப்பொருள் பற்றி ஒத்த கருத்துக்களை கூறிய தத்துவ மேதைகள் இந்தியாவின் கானடா, கிரேக்கம், டெமாக்ரடிஸ். அடுத்து பருப்பொருள் என்பது எதனால் ஆனது? துகள்கள். பருப்பொருட்களின் மிகச்சிறிய துகள்கள் அணு மூலக்கூறுகள். அணு மூலக்கூறுகள். அடுத்து திண்மத்தில் உள்ள துகள்களுக்கு உதாரணம் கல். திரவத்தில் உள்ள துகள்களுக்கு உதாரணம் நீர். வாயுவில் உள்ள துகள்களுக்கு உதாரணம் காற்று. அடுத்து 400 மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் 200 மில்லி லிட்டர் நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன். 400 மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் 200 மில்லி லிட்டர் நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் 200 மில்லி லிட்டர். தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை எந்த முறையில் நீக்கலாம்? தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை எந்த முறையில் நீக்கலாம்? கைகளால் தெளிந்தெடுத்தல். கைகளால் தெளிந்தெடுத்தல். அடுத்து அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசு பொருட்களை எந்த முறையில் நீக்கலாம்? புடைத்தல். அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசு பொருட்களை புடைத்தல் முறையில் நீக்கலாம். தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த தேவைப்படுவது. தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த தேவைப்படுவது காற்று. எந்த வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையினால் பிரித்தெடுக்கலாம்? திடப்பொருள் நீர்மம். திடப்பொருள் மேலேயே தங்கிரும், நீர்மம் கீழே வந்துடும் வடிகட்டும் போது. அடுத்து திடப்பொருட்களில் உள்ள நீர்ம பொருட்களை பிரிப்பதற்கென பயன்படுத்தப்படும் வடிகட்டி சல்லடை. சல்லடை. பருப்பொருள் எதனால் ஆனவை? அணுக்களால் ஆனவை. திண்மத்தில் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி. திண்மத்தில் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி திரவத்தை விட குறைவு. அடுத்து நெல் தாவரத்திலிருந்து தானியங்களை எந்த முறை மூலம் பிரித்தெடுக்கலாம்? கதிரடித்தல். கதிரடித்தல். நீரிலிருந்து களிமண் துகள்களை நீக்க பயன்படுத்துகின்ற முறை. நீரிலிருந்து களிமண் துகள்களை நீக்க பயன்படுத்துகிற முறை வடிகட்டுதல். வடிகட்டுதல். அடுத்து இனி வரக்கூடியது சரியான விடையை தேர்ந்தெடு. அதாவது 12 கேள்வி. இப்போ இது வரைக்கும் பார்த்ததுலேருந்து நம்ம கேள்வி பதில் பார்க்குறோம். அதாவது முதல் கேள்வி, டேஸ் என்பது பருப்பொருளால் ஆனது அல்ல.
டேஸ் என்பது பருப்பொருளால் ஆனது அல்ல. ஒளி, ஒளி. அடுத்து இரண்டாவது கேள்வி. 400 மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் 200 மில்லி லிட்டர் நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன். 400 மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் 200 மில்லி லிட்டர் நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் 200 மில்லி லிட்டர். Option C. அடுத்து தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை டேஸ் முறையில் நீக்கலாம். கைகளால் தெரிந்தெடுத்தல், கைகளால் தெரிந்தெடுத்தல். அடுத்து அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசு பொருள்களை டேஸ் முறையில் நீக்கலாம். அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசு பொருட்களை டேஸ் முறையில் நீக்கலாம். புடைத்தல், புடைத்தல். தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றுள் டேஸ் அவசியம் தேவைப்படுகிறது. காற்று, காற்று. அடுத்த ஆறாவது கேள்வி. டேஸ் வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையினால் பிரித்தெடுக்கலாம். திடப்பொருள் நீர்மம், திடப்பொருள் நீர்மம். அடுத்து பின்வருவனவற்றுள் எது கலவை அல்ல? நீர், நீர். பின்வருவனவற்றுள் எது ஒருபடித்தான கலவை? இதுக்கு சரியான விடை 1 மற்றும் 4, அதாவது பனிக்கட்டி காற்று. ஆப்ஷன் சி, பனிக்கட்டியும் காற்றும் தான் ஒருபடித்தான கலவை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி. மூலக்கூறுகளுக்கிடையேயான கவர்ச்சி விசையை அதிகபட்சம் கொண்டது. திண்மங்கள். மூலக்கூறுகளுக்கிடையேயான கவர்ச்சி விசையை அதிகபட்சம் கொண்டது திண்மங்கள். அடுத்து பத்தாவது கேள்வி. பின்வருவனவற்றுள் எது பருப்பொருள் அல்ல? எலக்ட்ரான். எலக்ட்ரான் என்பது பருப்பொருள் அல்ல. அடுத்து 11வது கேள்வி. உருவளவு, நிறம் மற்றும் வடிவம் அடிப்படையிலான மாறுபட்ட பொருட்களை பிரித்தெடுக்க பயன்படும் முறை. உருவளவு, நிறம் மற்றும் வடிவம் அடிப்படையிலான மாறுபட்ட பொருட்களை பிரித்தெடுக்க பயன்படும் முறை. கைகளால் தெரிந்தெடுத்தல்.
கோதுமை மாவுடன் கலப்படம் செய்யப்பட்ட ரவையை பிரித்தெடுக்க பயன்படும் முறை. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சலித்தல், சலித்தல் முறை. இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது 6ஆம் வகுப்பு அறிவியல் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள், அதாவது பருப்பொருள் என்ற பாடப்பகுதி. இந்த பாடப்பகுதியிலிருந்து முக்கிய குறிப்புகள் மற்றும் சரியான விடையை தேர்ந்தெடு 12 கேள்வி பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம World'sBesttamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World'sBesttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.